எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த 2024 2025க்கான இந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீத்தாராமன். இந்த இடைக்கால பட்ஜெட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த இடைக்கால பட்ஜெட் அப்படின்னா ஒரு அரசு 5 ஆண்டுகள் வந்து முழுமையாக ஆட்சி முடிய போகிறப்ப பேலன்ஸ் இருக்கிறது ஒரு 5-6 மாதம் தான் இருக்கும். அதாவது மே மாதம் அல்லது மே ஜூன் இந்த ஒரு 5-6 மாதங்கள் தான் இருக்கும். இந்த 5-6 மாதங்களுக்கான ஒரு குறுகிய பட்ஜெட்டாக தாக்கல் செய்கிறது தான் இந்த இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த 2024 என்னென்ன 24-25 இந்த நடப்பு நிதியாண்டுக்காக இவங்க தாக்கல் செய்யப்பட்ட இந்த இடைக்கால நிதி என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். இதை நிர்மலா சீத்தாராமன் கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி தாக்கல் செஞ்சாங்க. இதில் முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அமைஞ்சிருந்தது அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த 2024 2025 நடப்பு நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் நடைபெறதுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவரோட கூடிய உரை தொடங்கியது. இந்த உரை தொடங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து இந்த ஒரு 10 ஆண்டு காலமாக இவங்க, ஏன்னா இப்போ வந்து எலெக்ஷன் வேறு வரப்போகுது, இந்த பட்ஜெட் வந்து அவங்களோட சாதனைகளை கொஞ்சம் விளக்குற மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது வந்து இந்த அரசுன்னு இல்லை, எந்த அரசு வந்தாலும் அந்த அவங்களோட சாதனைகள் இந்த 10 ஆண்டுகள் சாதனைகள் இல்லை எத்தனை ஆண்டு ஆட்சி செஞ்சாங்களோ அந்த சாதனைகளை விளக்குற மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. அப்படி தான் இந்த பட்ஜெட்டாக அமைஞ்சிச்சு. இந்த 2014க்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, 2014க்கு அப்புறம் இப்போ 2024 வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை ஃபஸ்ட்டு குறிப்பிட்டிருந்தாரு நிர்மலா சீத்தாராமன். இந்த பட்ஜெட் உரையை பற்றி நரேந்திர மோடி அவர்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறப்ப அவர் ஃபஸ்ட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இது வந்து கண்டுபிடிப்புகளுக்காக 1 லட்சம் கோடி நிதி கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தொடங்கி இது அனைத்து சமூகத்திற்கு சமூகம் அது மற்றும் நல்ல பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் சென்றடைகிற மட்டும் அந்த நிதி அமைஞ்சிருக்கிறதாகவும், மேலும் இது விவசாயிகளுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு இல்லை, அதாவது ரொம்ப கீழ்த்தரத்தில் இருக்க பொதுமக்களுக்கு ரொம்ப ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்ட்டு நரேந்திர மோடி சொல்லியிருந்தார். மேலும் 2047க்குள்ள இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசாகும் அப்படிங்கிறதையும் இந்த பட்ஜெட்டில் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே பல வல்லரசான ஆகும் அப்படின்னு சொன்ன ஆண்டுகள் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. போன பட்ஜெட்டில் 2040, இந்த வாட்டி 2047 இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் இப்படி சொல்லி பிரதமர் அவரோட உரையை முடிச்சுக்கிட்டார். அடுத்ததாக நிர்மலா சீத்தாராமன் அவர்கள் பேசிய போது இதில் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து 2014 2014க்கு அப்புறம் அப்படிங்கிறத வச்சு ரொம்ப அதிகமாகவே பேசியிருந்தார். பட்ஜெட் தாக்கல் செய்யறது என்னென்ன பட்ஜெட் இந்த நடப்பு நிதியாண்டில் வருங்கிறதுக்கு முன்பு 2014 2014க்கு அப்புறம் இந்த விஷயத்தை அவர் அதிகமாக பேசியிருந்தார். 2014க்கு அப்புறம் வரி செலுத்துவர்கள் எண்ணிக்கை வந்து 1 லட்சம், அதாவது 1 லட்சம் கோடிங்கிறது வந்து நிறைய பேர் 1 லட்சம் கோடியாக வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னும், அதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி இது வந்து 50,000 பேர் தான் வந்து இந்த வரியை செலுத்தினதாகவும், அது வந்து நேரடி வருவாய் வந்து அதிகமாக இப்போ வந்து ஈட்டி தர்றதாகவும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 2014 to 2024 இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் இப்போ அடுத்த இந்த நிதியாண்டில் வந்து 5.1ங்கிற அளவுக்கு நிதி பற்றாக்குறை இருக்கும் நம்ம நாட்டில் அப்படின்ட்டு இது ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார். நிர்மலா சீத்தாராமன் சொல்லியிருந்த வரைக்கும் இந்த 10 ஆண்டுகளில் 15 எய்ம்ஸ் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தார். 15 எய்ம்ஸில் வந்து அந்த மதுரையில் அமைக்கப்பட்டதும் ஒன்று, அமைக்கப்பட்டது எந்த நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் சேர்த்து தான் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு நிறைய சலுகைகள் அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இந்த 10 வருடங்களில் நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் நிர்மலா சீத்தாராமன் சொல்லியிருந்தார். 2024 2025க்கான இந்த நிதி அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிர்மலா சீத்தாராமன் 10 மணிக்கு உரையை தொடங்கினாங்க. இந்த 10 மணிக்கு தொடங்கின உரை கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வரைக்கும் நடந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட 58 நிமிடங்கள் வந்து இந்த பட்ஜெட், இடைகால பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அதில் வந்து அவங்க சில முக்கியமான என்னென்ன அம்சங்களெல்லாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க, அதில் சில வரவேற்கத்தக்கது, இல்லை சர்ச்சையாக உள்ள சில தாக்கலான சில பட்ஜெட்களை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். 58 நிமிடங்கள் நடந்த இந்த பட்ஜெட் தாக்கலில் முதல்ல வந்து தனிநபர் வருமானம் சார்ந்த வரி உச்சவரம்பில் வந்து எந்த மாற்றமும் இல்லை, இது பழைய வரியை அப்படியே தொடரும் அப்படின்னு அவர் அறிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வருமான வரி, தனிநபர் வருமான வரியை பொறுத்த வரைக்கும் 2.5 லட்சம் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்தா அவங்க வரி கட்டணும் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. அதை வந்து 7 லட்சமாக மாற்றி இந்த வாட்டி பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. மாதம் ஜிஎஸ்டியோட வசூல் பார்த்தீங்கன்னா 1.66 லட்சம் கோடி வந்து இந்தியாவில் வசூலிக்கப்படுகிறது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தார். நம்ம நாட்டில் நேரடி வரி செலுத்துபவர்களின் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கிறதா நிர்மலா சீத்தாராமன் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரடி வருவாய் செலுத்துறவங்க, வரி வருவாய் செலுத்துறவங்க பார்த்தீங்கன்னா 8 கோடிக்கு அதிகமாக செலுத்துறாங்க அப்படின்ட்டும் நிர்மலா சீத்தாராமன் இந்த அறிக்கையில் சொல்லியிருந்தார். மாநிலங்களுக்கு வட்டி இல்லாத கடன் 1.3 லட்சம் கோடி வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு நிர்மலா சீத்தாராமன் சொல்லியிருக்கிறாரு. இந்த 1.3 கோடிங்கிறது எந்தெந்த மாநிலங்களுக்குன்னு அதோட வளர்ச்சியை பொறுத்து ஒதுக்கப்படும். இப்போ தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப குறைந்த அளவு தான் ஒதுக்கப்படும். ஏன்னா ரொம்ப பின்தங்கிய மாநிலங்களுக்கு தான் அதிகமாக கடன் வழங்கப்படும். இது ஏற்கனவே பல சர்ச்சையாக இருக்குது. இதுக்கு இது ஏற்றவாறு தான் இப்போ வந்து இந்த ஒத்துழையாமை மாற்றம் சில மாநிலங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. மின்சார வாகனங்கள் உற்பத்தி வந்து அதிகப்படுத்தப்படும் நிர்மலா சீத்தாராமன் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சர்ச்சையான இந்த லட்சத்தீவு பற்றியும் இதில் சொல்லியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, லட்சத்தீவை வந்து ஒரு முதன்மையான சுற்றுலாத்தலமாக உருவாக்கப்படுறதுக்கான நிதி வந்து இதில் செயல்முறையாக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த லட்சத்தீவை வந்து ஒரு சிறந்த சுற்றுலாத்தலமாக மாற்றி வடிவமைக்கணும் அப்படிங்கிறதுல இந்த அரசு முனைப்பாக இருக்கிறதா அந்த பட்ஜெட்டில் தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல நாட்டின் விமான தளங்கள் இருக்குது. அதாவது ஒரு முக்கியமான விமான தளங்கள்ட்டு உள்நாட்டு விமான போக்குவரத்து மற்றும் வெளிநாட்டு விமான போக்குவரத்துன்ட்டு இருக்கு. இந்த விமான போக்குவரத்து தளங்கள் வந்து 149ஆக உயர்த்தப்படும் இந்த பட்ஜெட்டில் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விமானங்கள், அதாவது 1000 விமானங்கள் புதுசாக வாங்கப்படும் அப்படின்னு அவர் கொள்முதல் செய்யப்படும்னு சொல்லியிருந்தார். ஏன்னா இப்போ இதில் வந்து இப்போ எல்லா எதிர்கட்சிகள் இதெல்லாம் வந்து என்ன முரண்பட்டு சொல்றாங்க அப்படின்னா, இந்த விமானத்தை தான் வந்து இவங்க தனியார்கிட்ட டாடா கிட்ட ஏற்கனவே ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ இந்தியா அரசுக்கு அப்படின்னு விமானம் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த 1000 விமானம் எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னு தெரியல. அதே மாட்டம் இந்த 149 விமான விரிவாக்கங்கள் எதுக்காக பண்றாங்க, அரசு இது மட்டும் மேற்கொள்றாங்க அப்படின்னு நம்ம மக்களும் சரி, சாமானிய மக்களும் சரி, எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களும் சரி, இதை ஒரு வினாவா எழுப்புறாங்க. 1 கோடி பெண்களை வந்து அதாவது லட்சாதிபதி ஆக்கிறதுக்கான ஒரு பட்ஜெட் இந்த இதில் வந்து ஒரு அக்வா பூங்கா திட்டத்தை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த குழு, மகளிர் உதவி குழு இது மட்டும் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து நிதியுதவி வந்து இது மூலமாக வழங்கப்பட்டு அவங்களை வந்து செல்வந்தர்களாக ஆக்கப்படும் அப்படிங்கிறதையும் நிர்மலா சீத்தாராமன் இந்த உரையில சொல்லியிருந்தாங்க. அதே போல கடற்சார் உற்பத்திகள் வந்து இந்த கடந்த ஒரு 10 வருடங்கள்ல ரொம்ப அதிகமாகவே உற்பத்தி ஆயிருக்கு, உற்பத்தி மூலமாக டேர்ன் பண்ணியிருக்காங்க, டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பால் உற்பத்தி அதிகம் பண்ணுறதுக்கான சில வழிமுறைகளையும் அவங்க சொல்லியிருந்தாங்க நிர்மலா சீத்தாராமன் அவர்கள். இளைஞர்கள் 55 லட்சம் பேருக்கு புதிதாக வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் என்றும் நிர்மலா சீத்தாராமன் சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட உரைகள்லாம் இந்த ஒரு 58 நிமிடங்கள்ல நிர்மலா சீத்தாராமன் தன்னோட பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. இதுதான் அதோட முக்கிய ஒரு பட்ஜெட்டாக இதில் பார்க்கப்படுது. இதை தாண்டி சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இது போல சொல்லியிருக்கிறது போக இதை வந்து பல தரப்பும் எப்படி எப்படி இதுக்கு எதிர்த்தரப்பு எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, எங்க வெங்கடேஷ் எம்பியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வெங்கடேஷ் எம்பி 15 எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்பட்டுன்னு சொல்றீங்க, அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைலாம் எந்த கட்டத்தில் இருக்குது அப்படின்ட்டு அதை ஒரு வெள்ளை அறிக்கை உங்களால் வெளியிட முடியுமா அப்படின்ட்டு கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா மதுரை எய்ம்ஸ் கல்லூரியும் அமைக்கப்பட்டுறதுக்கான செயல்முறை கல்நாட்டி ரொம்ப நாளாச்சு. அது அப்படியே கிடப்பிலேயே 8 ஆண்டுகளுக்கு மேலே கிடப்பிலேயே கிடக்குது. ஒரே ஒரு செங்கலை மட்டும்தான் நட்டிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனங்கள்லாம் எழுந்திருக்கு. அதே போல சசி தரூர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ரொம்ப ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாக இருக்குது, ரொம்ப ஒரு சின்ன பட்ஜெட்டாக தான் இருக்குது, இதில் பெருசாக எந்த ஒரு இதுவும் இல்லை, போன வருஷம் இருந்ததை அப்படியே தான் சொல்லியிருக்காங்க, இல்லை எந்த மாற்றமும் இல்லை, இது வெறும் ஒரு கண்துடைப்பு ஒரு ஏமாற்றம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. இந்த இடைக்கால பட்ஜெட்லேயாவது இந்த கல்வி கடன், விவசாய கடன் இதை பற்றியெல்லாம் ஏதாவது அறிவிப்பு வருமானு பார்த்தா அதை பற்றின எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. ஏன்னா இவங்க இந்த மாணவர்களுக்கான கல்வி கடன் ரத்துங்கிறது ரொம்ப நாளாவே ஒரு பேசுபொருளாக இருக்குது, மாணவர்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை பற்றின எந்த ஒரு அறிவிப்புமே இந்த பட்ஜெட் தாக்கலில் இல்லை. ஏன்னா இது ஒரு பட்ஜெட் அப்படி தாக்கல் பண்ணியிருந்தாங்கனாலும் இது வந்து தேர்தல் காலத்தில் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஆனால் வந்து அவங்க கண்டிப்பாக பிஜபி அரசு தான் மீண்டும் ஆட்சி அமைக்குங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால அது போன்ற வாக்குறுதிகளை கொடுத்து பின்னாடி கஷ்டப்படுறதுக்கு விரும்பலை அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரியுதுன்ட்டு சமூக ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. அது இளைஞர்கள் மத்தியில் இந்த கல்வி கடன் ரத்துங்கிற விஷயம் இல்லாதது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. வழக்கம் போல் இந்த பட்ஜெட் வந்து ஆதரித்து பேசுகிறவங்க யாராருன்னு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏ கூட்டணியை சேர்ந்தவங்க இது ரொம்ப ஆதரிச்சும், என்டிஏ கூட்டணி அல்லாத இந்தியா கூட்டணி மற்றும் பிற கூட்டணிகள் வந்து இதை வந்து எதிர்த்து தான் பேசியிருக்கிறாங்க. மற்றபடி இதில் பெருசாக புதுசாக ஏதாவது சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா எதுவும் புதுசாக எதுவும் சொல்ல கிடையாது. எல்லாம் ஒரு இதோட பெரிய அளவில் எந்த அளவுக்கும் ஒரு மாறுதல் தரக்கூடிய விஷயமா எதுவுமே இந்த பட்ஜெட்லையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது பெரிய பட்ஜெட் ஒன்றும் இல்லை, ஒரு இடைக்கால பட்ஜெட் தான். ஏன்னா இந்த குறுகிய ஒரு 6 மாத காலத்துக்கான ஒரு பட்ஜெட்டாக மட்டும் தான் தாக்கல் செய்யப்பட்டதுனால இதில் பெரிய அளவுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அடுத்ததா இந்த பட்ஜெட் முடிவுற்றது. இனிமேல் வந்து எலெக்ஷன் முடிஞ்சுதான் அடுத்த பட்ஜெட் வந்து ஒரு எந்த அரசு அமையுதோ அந்த அரசு தான் இனிமேல் அடுத்த புதிதாக வந்து பட்ஜெட்டை தாக்கல் செய்யும். அப்படி தாக்கல் செய்கிற பட்ஜெட்டில் என்னென்ன மாற்றங்கள் வரும், புதிதாக என்னென்ன அறிவிப்புகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற அப்டேட்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Karthikreports சேனலை. நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.